இது நாள் வரையும் நம்ம நினச்சிட்டு இருந்தோம் தமிழர்கள் வந்து கடன் வாங்கி நம்முடைய எழுத்துக்களை உருவாக்கணுன்ற ஒரு செய்தி தான் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளாக நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம். ஜேம்ஸ் பிரின்சிப் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலாம் ஆண்டு அந்த பிராமி என்ற ஒரு எழுத்தை படித்தார். அந்த பிராமி என்ற எழுத்தில் தான் அசோகன் தன்னுடைய கொள்கைகளை எழுதி வைத்திருந்தான். அசோகன் என்ற ஒரு மன்னன் தன்னுடைய புகழை என்னைக்குமே எழுதி வச்சது கிடையாது. அசோகன் என்ற மன்னன் தன்னுடைய கருத்தை, புத்த மத கருத்தை தான் எழுதி வச்சிருந்தான். அதான் மிக முக்கியமான ஒரு செய்தி. ஆனால் யாருமே படிச்சது கிடையாது, நம்ம யாருமே படிக்கிறது கிடையாது. கேட்டால் அசோகன் மரம் நட்டான், கிணறு வெட்டினா, ஆஸ்பத்திரி கட்டினா, ரோடு போட்டான் தான் நம்ம பாடப்புத்தகத்தில் படிச்சு படிச்சுட்டு இருக்கோமே தவிர புத்த மத கருத்துக்களை ஒருவரும் நாம் படித்தது கிடையாது. புத்த மதத்தை பரப்பியவன் நம்முடைய அசோக மன்னன். அவனுடைய கல்வெட்டுக்கள் இந்தியா முழுவதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கர்நாடகத்தில் மாஸ்கி என்று சொல்ற இடம் வரையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. மாஸ்கி என்ற இடம் வரை பெரிய பெரிய கல்வெட்டுக்களை அடித்து வைத்திருந்தான். அந்த கல்வெட்டில் தன்னுடைய பெயரை கூட குறிப்பிடாத மன்னன் தான் அசோகன்.